Good morning viewers, நான் சம்பத்குமார், ஸ்ரீ பவானி கார்ஸ்லேருந்து பேசுகிறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Volkswagen வென்டோங்க. 2015 மாடல், ரெண்டு ஓனர் வண்டிங்க. 87,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டிங்க இந்த வண்டி. வண்டி வந்து செகண்ட் ஓனர் வந்து வேலூருங்க. வண்டி ஃப்ரண்ட் எல்லாம் ஆல்டர் பண்ணியிருக்காங்க, ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. வண்டி ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்குது. கஸ்டமர் நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. இன்ஜின்லாம் பிரமாதம், இன்டீரியர் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. வென்டோ 2015 மாடல், டீசல் ஆட்டோமேட்டிக்குங்க. 87,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டு, நாலு டயரும் பிராண்ட் நியூங்க. கஸ்டமர் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,50,000 கேட்டிருக்காங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வண்டி எடுத்து ஒரு ரூபாய் நீங்கள் செலவு பண்ண வேண்டாம். வண்டி ரொம்ப எக்ஸலண்ட்டாக இருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டி. 87,351ங்க கிலோமீட்டர். வண்டி இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ரொம்ப எக்ஸலண்ட்டான வண்டிங்க. Volkswagen Vento automatic diesel வேணும்னு அந்த வண்டி பாருங்கள், ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அடிப்படாத வண்டிங்க, சுத்தமான வண்டி. 2015, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குங்க. Diesel automatic, fancy number 7711. Loan வேணால் லோன் பண்ணிக்கலாங்க. அலாய் வீல், ஏர்பேக், ஏபிஎஸ் எல்லா ஆப்ஷனும் வரும். டிடிஐ இன்ஜின் வருங்க வண்டியில். மைலேஜ் வந்து ஒரு 20 வரைக்கும் வருங்க மைலேஜ். ஒரு அற்புதமான வென்ட்டோ உங்களுக்காக வெயிட் பண்ணிட்டுருக்குங்க. டயர்லாம் யோகோஹாமா போட்டிருக்காங்க. என்ஜின் பிரமாதமாக இருக்குது, ஏசியும் பிரமாதமாக இருக்குது. வண்டி எடுத்து ஒரு ரூபா நீங்கள் செலவு பண்ண வேண்டாங்க. வண்டி ரொம்ப பிரமாதமாக இருக்குது, அப்படியே எடுத்து ஓட்டிட்டு போகலாங்க. லோன் வேணால் லோன் பண்ணி தரலாங்க. மாசு மறு இல்லாமல் இருக்குது வண்டி. கஸ்டமர் 550 கேட்டிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள், மெக்கானிக் கூட்டு வாங்க, செக் பண்ணி பார்த்து வண்டி எடுத்துப்பீங்க. அடுத்த வண்டி ஸ்கோடா ரேப்பிடுங்க. 2017, ரெண்டு ஓனர் வண்டிங்க இது. இது ஃபேன்சி நம்பருங்க, 1717, TN 41 AR 1717ங்க. டயர்லாம் கான்டினென்டல் இருக்குது வண்டியில். டயர்லாம் 90% மேலே இருக்குது பட்டனு. வண்டி ரொம்ப பிரமாதமாக இருக்குது, அடிப்படாத வண்டி. இந்த வண்டிக்கு கஸ்டமர் கேட்டிருக்க ப்ரைஸ் 575 கேட்டிருக்காருங்க. Diesel automatic, Skoda Rapid style.
ஸ்கோடா ரேபிட் வேணும்னு இந்த வண்டி மிஸ் பண்ணாதீங்க. கஸ்டமர் 575 கேட்டிருக்காங்க. இப்போது நேரில் வாங்க, பெஸ்ட்டாக நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாங்க. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஒரு 50,000 கொண்டு வாங்க, லோன் பண்ணிக்கலாங்க. பம்பரில் ஒரு சின்ன டேமேஜ் இருக்குங்க. லெஃப்ட் சைடில் ஒரு ஸ்க்ராச்சஸ் இருக்குங்க இந்த வண்டியில் டோரில். அதுக்கு நல்லா ஸ்பேஷியஸாக இருக்கும். பூட் ஸ்பேஸ் நல்லாயிருக்கும். பாருங்கள், ஸ்கோடா ரேபிட் இருக்குது, வோக்ஸ்வேகன் வென்டோ இருக்குங்க. டயர்ல 90% மேலே இருக்குது. கான்டினென்டல் இருக்குங்க டயரு, கான்டினென்டல் 2017 மாடல். மிஸ் பண்ணாதீங்க வண்டியை, ரொம்ப அற்புதமான வண்டிங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி ஸ்விஃப்ட் டிசைர் 2016 மாடல், சிங்கிள் ஓனர் வண்டிங்க. VXI variant. Front ரெண்டு டயர் பிராண்ட் நியூ இருக்குங்க, யோகமாக இருக்குது. பேக் டயர் வந்து ஒரு 60% இருக்குங்க. ஃப்ரண்ட் பம்பர் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நியூ பம்பர் பெயிண்ட் பண்ணிக்க வேண்டியதாக இருக்கும். கம்பெனி பம்பர் போட்டிருக்காங்க. 75,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க வண்டி இது. 2016 மாடல். மைலேஜ் ஒரு 18-20 வருங்க. லாங்கில் 18 வரும். டிசைர் பெட்ரோல் வண்டி வேணுன்றவங்க அந்த வண்டியை வந்து பாருங்கள். TN 40 M 9783 வண்டி நம்பர். ஃப்ரண்ட் கண்ணாடி மாற்றிருக்காங்க. மற்றது எல்லாமே அதே தான் இருக்குங்க. Swift Dzire petrol single owner வண்டிங்க. 4.25 பண்ணி கொடுக்கலாங்க. கஸ்டமர் 4.25 ரூபா ஃபைனல் கேட்டிருக்காங்க. பட் அது ஃபைனல் ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பேசி எடுத்துக்கலாங்க. ரொம்ப இந்த மாடல் வண்டிக்கு இது ரொம்ப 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 ரீசனபிளான ப்ரைஸுங்க. மார்க்கெட்டில் ரேட் செக் பண்ணிக்கோங்க. Maruti Swift Dzire VXI petrol variant 2016 model 4.25 கேட்டிருக்காங்க.
நேரில் வந்து பேசி எடுத்துக்கோங்க. ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு ஸ்ரீ பவானி கார் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம போடுற வீடியோஸ் அப்டேட்ஸ் உடனே ரீச் ஆகும். நம்மளோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சென்னை பெங்களூர் ஹைவேல இருக்கும். New CMC hospital, Ranipet campus, அதுக்கு ஆப்போசிட் நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. இந்த ஃப்ளைஓவருக்கு முன்னாடி நம்ம ஆஃபீஸ் இருக்குங்க. இந்த சர்வீஸ் ரோடு ஒர்க் நடக்கிறதுனால கொஞ்சம் கலைபரமாக இருக்கிறதுனால வண்டி சரியாக டிஸ்பிளே பண்ண முடியலைங்க. வெளியெல்லாம் வண்டி விட்டு வச்சுருக்கோம். Thank you, thank you very much.